விண்ணின்றெழுந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளைத் தலைக்காவல் முன்வைத்து உன்னின்றுருக்கியோர் ஒப்பிலா ஆனந்த கண்ணின்று காட்டி கழிம்பறுத்தானே. வானத்தில் வெவ்வேறு நிலைகளில் இருக்கும் ஆன்மாக்கள் உலகத்தில் இறங்கி வந்து அவரவர் வினைக்கு ஏற்ப பலவிதமான உடல்களை ஏற்று பிறக்கும்போது அடியவர்களின் உள்ளம் குளிர்விக்கும் திருவடிகளை அவர்களின் தலைக்கு மேலே காவலாக வைத்து அவர்களின் உடலுக்குள்ளே உயிர் சக்தியாய் நின்று தான் யார் என்பதை உள்ளிருந்து உணர வைத்து உயிர்களுக்கு ஞான காட்சியாய் தனது ஈடு இணையில்லாத பேரானந்த நிலையை காட்டி அடியவர்களின் ஆன்மாவை மூடியிருக்கும் மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை ஆகியவற்றை அகற்றி அருளுகின்றான் இறைவன்.